Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் என்னுடைய வார்த்தைகளில் சில உன் செவிகளில் சேர்க்க வேண்டும் என்று இத்தனை நேரம் காத்திருந்தேன். இன்று உன்னிடத்தில் பேச என்ன காரணம் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வார்த்தைகள் செவிகளில் விழுந்து கொண்டிருக்கும் அந்த நேரத்தில் உனக்காக பல காரியங்களை நான் செய்து முடிப்பேன். இன்று மிகவும் அவசரமாகத்தான் உன்னை தேடி வந்தேன். ஒரு காரியத்தை உன்னிடம் உன் செவிகளில் சேர்த்தால்தான் எனக்கு நிம்மதி கிடைக்கும் என்று ஓடோடி வந்தேன். அந்த காரியத்தை ஒரு முறை கேட்டு தெரிந்து கொள்கின்றாயா? வாழும் நாட்கள் அனைத்தும் போராட்டம் என்று பயப்படாதே. உன் நிலைகளை மாற்றத்தானே உன் சாய் இருக்கின்றேன். கஷ்டங்கள் வருவது சகஜம்தான். அந்த கஷ்டம் நிலையாக நின்றுவிட்டது என்று தான் நீ வருத்தப்படுகிறாய். எத்தனை வலிகளையும் வேதனைகளையும் தாண்டி இந்த நிலைக்கு வந்து நிற்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உன் மனம் கல்லாகிவிட்டது என்பதும் எனக்கு புரியும். இனி என்னத்தான் வரப்போகிறது, பார்த்து கொள்ளலாம் என்ற சலிப்பும் உன் மனதில் வந்துவிட்டது என்று எனக்கு தெரியும். மேலும் மேலும் உனக்கு சிரமங்களை கொடுத்து உன் வாழ்வில் உன்னை எதையும் நீ இழக்க வைக்க கூடாது என்பதால் தான் கண்ணிமைக்காமல் உன்னை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். எந்த நேரத்திலும் என்னை மீ என்னை மீதிய எதுவும் உனக்கு நடந்து விடாது. உன்னை கண்ணீர் சிந்தும்படியாக நடந்துவிடக் கூடாது என்பதில் நான் எப்பொழுதும் உறுதியாக இருப்பேன். எந்த நேரத்திலும் உன்னை கவனிக்க தவற மாட்டேன். என்னிடம் நீ ஒப்படைத்த உன் வாழ்க்கை பாதுகாத்து அழகானதாக மாற்றி அதை நான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று தான் சிலை வைத்துக் கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையை அதை அழகான சிற்பமாக மாற்றி உன் கைகளில் கொடுப்பதற்கு இன்னும் சிறிது காலம்தான் இருக்கிறது. எத்தனையோ தூரம் எதை எதையோ தாங்கி வந்து விட்டாய். இன்னும் சிறிது தூரம் வந்தால் போதும், உன் வாழ்க்கையின் வெற்றியின் நிலையை நீ அடைந்து விடுவாய். எதுவுமே இல்லை என்று வருத்தப்படாதே. இல்லை என்று சொல். உன்னிடத்தில் இல்லாதபடி நிறைவுகளை கொடுக்கத்தான் காத்திருக்கிறேன். வறுமை வறுமை என்று பிறரிடம் கையேந்தும் நீ உனக்கு வராது. மற்றவர்கள் இடத்தில் கையேந்து உன்னை மற்றவர்களுக்காக நீ கொடுக்கும் கைகளாய் மாற்றி காட்டுகிறேன். நான் நினைத்தால் நடக்காதது என்றும் ஏதாவது இருக்கிறதா? நான் இப்போது பெருமையாக இருக்கிறேன் என்றால் அதற்கும் காரியங்கள் இருக்கிறது என்பதை புரிந்து கொள் குழந்தையே. என்று கூட உனக்கு ஒருவரார் வரும் பிரச்சனையை நான் ஏற்றுக்கொள்ளத்தான் உன்னை தேடி வந்தேன். ஒரு கணம் தாமதித்து இருந்தாலும் இந்த வலியின் வேதனை உன்னை தாங்க முடியாமல் துடித்திருப்பாய். அத்தனை பிரச்சனையை உனக்கு கொடுக்க காத்திருந்தவர்கள் விரட்டி அடித்து தான் உன்னிடத்தில் பேச வந்தேன். என்னை மீறி எந்த பிரச்சனையும் உன்னை நெருங்காது.
உன்னை தேடி வருவது எதுவாக இருந்தாலும் அப்படியே விலகிவிட்டு உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை உறுதி செய்து காட்டுவேன். உன் வாழ்வு முடிந்துவிட்டது என்று தானே நினைத்தாய், அதுதான் இல்லை, தொடங்கப் போகிறது. நீ நினைத்த அனைத்தையும் பெற்று பெருவாழ்வு வாழ என்னுடைய ஆசைகளை கொட்டி கொடுக்கின்றேன். உன்னிடத்தில் நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.